கிளிநொச்சியில் வாகன விபத்து, சம்பவ இடத்தில் உயிரிழந்த பெண். தர்ம சக்கரம் பொறிக்கப்பட்ட ஆடை விவகாரம், உயர்நீதிமன்றம் அளித்த தீர்ப்பு. இரண்டு வகை ரேடார்களுடன் முதல் செயற்கைக்கோள் நிசார் வெற்றிகரமாக ஏவப்பட்டது. உலகின் அழகான மனித ரோபோ ஜி ஆர் த்ரீ விரைவில் அறிமுகம். கிளிநொச்சி போலீஸ் பிரிவிற்குட்பட்ட பரந்தன் பகுதியில் இன்று காலை இடம்பெற்ற விபத்தில் பெண் ஒருவர் உயிரிழந்துள்ளார். கிளிநொச்சி நோக்கி மோட்டார் சைக்கிளில் சென்று கொண்டிருந்த பெண்ணை பின்னால் வந்த டிப்பர் முந்திச் செல்ல முற்பட்ட வேளை இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது. தனியார் வங்கியில் பணிபுரியும் பெண்ணொருவரே இந்த விபத்தில் உயிரிழந்துள்ளார். விபத்தை ஏற்படுத்திய சாரதி பொதுமக்களால் தாக்கப்பட்டதால் போலீசாருக்கும் பொதுமக்களுக்கும் இடையில் சம்பவ இடத்தில் முறுகல் நிலை ஏற்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. ராணுவம் மற்றும் நெல்லியடி போலீஸ் விசேட அதிரடிப்படையினர் இணைந்து நடத்திய கூட்டு நடவடிக்கையின் போது யாழ்ப்பாணம் வத்திராயன் மருதங்கேணி பகுதியில் நூற்று எட்டு கிலோகிராம் கேரள கஞ்சா இன்று மீட்கப்பட்டுள்ளது. ராணுவ புலனாய்வு பிரிவினருக்கு கிடைத்த ரகசிய தகவலுக்கு அமைவாக முன்னெடுக்கப்பட்ட சோதனையில் ஐம்பத்தி நான்கு பொதிகளில் இருந்து நூற்று எட்டு கிலோகிராம் கேரள கஞ்சா மீட்கப்பட்டுள்ளது. களுத்துறை கொஸ்கோட பகுதியில் இன்று வியாழக்கிழமை இடம்பெற்ற துப்பாக்கிச்சூட்டு சம்பவத்தில் இருபத்தி மூன்று வயதுடைய ஒருவர் உயிரிழந்துள்ளார். மோட்டார் சைக்கிள் வந்த இருவரினால் குறித்த துப்பாக்கி பிரயோகம் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. துப்பாக்கிச்சூடு நடந்த இடத்திலிருந்து சுமார் ஆறு கிலோமீட்டர் தொலைவில் உள்ள ஆற்றிலிருந்து துப்பாக்கிச்சூட்டு சம்பவத்திற்கு பயன்படுத்தப்பட்டதாக சந்தேகிக்கப்படும் மோட்டார் சைக்கிள் போலீசாரினால் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. சம்பவம் குறித்து கொஸ்கோட போலீசார் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர். இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு தர்மச்சக்கரம் பொறிக்கப்பட்ட ஆடையை அணிந்தமைக்காக பெண் ஒருவர் கைது செய்து தடுத்து வைக்கப்பட்டமை அவரது அடிப்படை உரிமைகளை மீறிய செயலாகும் என உயர்நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது. ஹசலக்க போலீஸ் நிலையத்தின் முன்னாள் பொறுப்பதிகாரி தனது தனிப்பட்ட நிதி மூலம் பாதிக்கப்பட்டவருக்கு முப்பதாயிரம் ரூபாவை நஷ்ட ஈடாக வழங்குமாறு உத்தரவிடப்பட்டுள்ளது. தீர்ப்பை வழங்கிய நீதிபதி ஜசந்த கோடகோடா, நீதிபதி குமுதினி விக்ரமசிங்க, நீதிபதி ஷிரான் குணரத்ன ஆகியோர் உடன்பட்டு அடிப்படை உரிமைகள் விண்ணப்பத்தை அனுமதித்தனர். தனது உடையில் தர்ம சக்கரத்திற்கு மாறாக கப்பல் சக்கரம் ஒன்றை பொறிக்கப்பட்டிருந்ததாகவும் எந்த ஒரு இனத்தவரின் மத உணர்வுகளையும் நம்பிக்கைகளையும் வேண்டுமென்றோ அல்லது துன்புறுத்தும் வகையில் அவமதிப்பது எனது நோக்கமில்லை எனவும் மனுதாரர் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. நிசார் என்பது முதல் நாசா இஸ்ரோ கூட்டு ரேடார் இமேஜிங் செயற்கைக்கோள் பணியாக காணப்படுகின்றது. காலநிலை மாற்றம், இயற்கை பேரழிவுகள் குறித்த உலகளாவிய கண்காணிப்பை மேம்படுத்த உதவும் வகையில் நாசாவுடன் இணைந்து உருவாக்கப்பட்ட முதல் ரேடார் இமேஜிங் செயற்கைக்கோளை இந்தியா புதன்கிழமை ஏவியுள்ளது. நிசார் செயற்கைக்கோள் இந்திய விண்வெளி ஆராய்ச்சி அமைப்புக்கும் அமெரிக்க விண்வெளி நிறுவனமான நாசாவுக்கும் இடையிலான முதல் ஒத்துழைப்பாகும். பூமியின் மேற்பரப்பில் ஏற்படும் சிறிய மாற்றங்களை கண்காணிக்க நாசா வழங்கிய எல் பேண்ட் மற்றும் இஸ்ரோ உருவாக்கிய எஸ் பேண்ட் என இரண்டு ரேடார் அதிர்வெண்களை பயன்படுத்தும் உலகின் முதல் ரேடார் இமேஜிங் செயற்கைக்கோள் நிசார் என்பது குறிப்பிடத்தக்கது.
சீனாவின் ஷாங்காயை தளமாக கொண்ட ரோபோட்டிக்ஸ் நிறுவனமான ஃபோர் இயர் ரோபோட்டிக்ஸ் எதிர்வரும் ஆகஸ்ட் ஆறாம் தேதி அதன் ஜிஆர் த்ரீ மனித உருவ ரோபோவை அறிமுகப்படுத்த தயாராகி வருகிறது. இந்த ரோபோ உலகின் மிகவும் அழகான மனித உருவ ரோபோ என விவரிக்கப்படுகிறது. புதிய ரோபோ அதன் முந்தைய வடிவமைப்பான ஜிஆர் ஒன் மற்றும் ஜிஆர் டூ ஆகியவற்றுடன் சிறியதாக, அதாவது நூற்று முப்பத்தி நான்கு சென்டிமீட்டர் உயரத்தில் இருக்கும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த ரோபோ வீடுகள், பாடசாலைகள், வைத்தியசாலைகள் மற்றும் பொது இடங்களில் பயன்படுத்த திட்டமிடப்பட்டுள்ளது. பயனர்களுடன் இயல்பான பேச்சு ஈடுபாட்டை செயல்படுத்த ஒருங்கிணைந்த பெரிய மொழி மாதிரி இதில் இடம்பெற்றுள்ளது. ஃபோரியர் நிறுவனம் ஜிஆர் ஒன் ரோபோவை இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டிலும் ஜிஆர் டூ ரோபோவை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிலும் அறிமுகப்படுத்தியிருந்தமை குறிப்பிடத்தக்கது.